அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணலான்ட்டு தாங்க இப்போ இது நான் வந்து எல்லா இடத்தையும் இதை பார்த்து வியக்கிற ஒரு விஷயமா இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா தமிழர்களை பற்றி ஒரு மதிப்பீடு அவங்க வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஒரு நார்த் இண்டியன்ஸ் இங்கே வராங்கன்னா நார்த் இண்டியன்ஸை பற்றி நம்ம வச்சுருக்கிறோம். மலையாளி அப்படி இருக்காங்கன்னா மலையாளி பற்றி நாம் ஒரு மதிப்பீடு வச்சுருக்கோம். தமிழர்களை பற்றி அவங்க ஒரு மதிப்பீடு வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சில பேர் மலையாளி கொலையாளி அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கே போனீங்கன்னா நம்மளை ஒரு மாதிரி அவங்க சொல்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இது வந்து அதே மாதிரி சில ஜாதிக்காரர்களை பற்றி ஒரு மதிப்பீடு வச்சுருக்கோம். இந்த ஜாதிக்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, இவங்க கொஞ்சம் அடவடியாக இருப்பாங்க, இவங்க வந்து ரொம்ப ரோஷக்காரங்களாக இருப்பாங்க, இவங்க வந்து கொஞ்சம் சாதுவாக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து எது உண்மை எது சரி எது தவறு அந்த நோக்கத்துக்கு போகிறத விடங்க இந்த காலகட்டத்தில் இப்போ ஜென்ரலாக ஒருத்தவங்களை பற்றி மதிப்பீடு பண்ணுறது சரியா ஒரு வாழ்வியல் பயிற்சியாளர்ன்ற பார்வையில் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பயிற்சியாளர் பார்வையில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. இப்போ நான் வந்து என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்த ஒரு விஷயம் என்னன்னாங்க, எல்லா ஜாதியிலையும் நல்லவர்களும் இருக்காங்க, கெட்டவர்களும் இருக்காங்க. எல்லா ஜாதியிலையும் அதே மாதிரி நம்ம நல்ல கேரக்டர் உடையவங்களும் இருக்காங்க, சரியில்லாதவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி மலையாளிகள் எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லலை, அதை சரியில்லாத எல்லாமும் கெட்டவங்களும் கிடையாதுங்க. அப்போது தமிழர்கள்னா ஒரு மதிப்பீடு, பொது மதிப்பீடு இருக்குது. அப்போ பொதுவாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜென்ரிக்காக ஒரு விஷயத்த சொல்லும்போது அது என்னென்னா நிறைய பேர் காயப்படுத்துகிற மாதிரி ஆயிடுதுங்க. அப்போது இப்போ நான் அந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பதிவு என்னன்னாங்க, எல்லாத்துலேயும் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்காங்க. இப்போ எப்படி ஒரு நெல்லில் பதர் இருக்கோ அது மாதிரி எல்லாத்துலேயும் பதர்கள் இருக்குங்க. அப்போ அதை நோக்கத்தை நம்ம ஜென்ரிக்காக இவங்க தான் ஒரு முத்திரை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அங்கேயே ஒரு ஃபில்டரை கொண்டு வந்து மாட்டிட்டோம்னு அர்த்தம். உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் நேரடியாக நம்ம ஒரு நபரை பார்க்குறோம் அப்படின்னா இப்போ எந்த தடையும் இல்லைங்க, எனக்கு நேராக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு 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 சுவர் மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரை முன்னாடி இல்லைன்னா ஒரு துணியை ஒரு மரப்பை மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா நான் முழுமையாக கிளியராக பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஃபில்டர்ஸ் வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு மனிதர்கள் வந்து அற்புதமானவர்கள். என்ன கேட்டால் ரெண்டே ஜாதி தாங்க, ஆண் ஜாதி பெண் ஜாதி, அவ்வளோதான். மற்றதெல்லாம் உதாரணத்துக்கு அப்போ நீங்களாம் சில பேர்லாம் இனக்குழுக்களாக இருக்காங்களே, அந்த காலத்துலேயும் இனக்குழுக்களாக இருந்திருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய சமூகங்கள் இருக்குது. நார்த் இந்தியாவில் பட்டேல் சமூகத்தினர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி மார்வாடி சமூகத்தினர் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறதா சொல்கிறாங்க அவங்களுக்குள்ள. அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நாடார் சமூகம் அந்த மாதிரி இருக்காங்க. நிறைய அங்கங்கே திருமண மண்டபங்கள் பள்ளிகள்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஜாதியினரும் சங்கங்கள்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ நிறைய ப்ரொஃபஷனல் பாடிஸ் கூட அங்கங்கே வந்துட்டு இருக்கு. ஒரு சிண்டிகேட் மாதிரி. நீங்கள் ஒரு சிண்டிகேட் மாதிரி நீங்கள் உங்களுடைய இனக்குழுக்கள், அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா இனக்குழுக்களாக தான் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்காங்க. ஒரு வாணிபம் பண்ணுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழுக்களாக போயிருக்காங்க. அது தவறு இல்லைங்க. இப்போ ஒரு சமூகம் நல்லா வளருதுன்னா அது நல்லது. இப்போ நம்ம வந்து அது அது வந்து நம்ம வந்து தவறாக சொல்ல முடியாது. ஆனால் பொத்தம் பொதுவாக ஒருத்தவங்களை முத்திரை குத்தி இவங்கெல்லாம் சரியில்லாத ஆள், இவங்கெல்லாம் நம்பக்கூடாது, இவங்கெல்லாம் கேரக்டர்லெஸ் பீப்புள் அப்படின்றத எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாதுங்க. அப்போது பொதுவாகவே நம்ம அதுவும் அந்த தமிழர்களுடைய ஜீன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரலாறு கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை கொண்ட ஒரு இனங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி எனக்கு தெரிஞ்சு எந்த நாட்டை விட நம்ம எல்லா மொழியினரும் சுமூகமாக ஒரு அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு நாடாக தமிழ்நாடு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ரியலி கிரேட் ஒரு ஸ்பேஸுங்க. அப்போ நம்ம பொத்தம் பொதுவாக அந்த முத்திரை குத்தத்தை விட்டுட்டு நம்ம இயல்பாக நம்ம ஒவ்வொருத்தர் கூட பழகணும் அப்படின்னா இன்னும் கூட இந்த நம்ம சக மனித அந்த உறவு மேம்படும், நிலைக்கும், இன்னும் லாங் ஸ்டாண்டிங்காக நம்ம வந்து வளர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குன்ற செய்தியோட இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த பதிவை கேட்டதுக்காக நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கங்க.